வணக்கம் தோழிகளே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுயமரியாதை. என்ன தோழி, இது எப்போவுமே நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லையே. கண்டிப்பாக பெண்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதை நம்மளுக்கு சமூகமும் தர்றதில்ல, நம்ம வீட்லேயும் கண்டிப்பாக தர்றதில்ல. நீங்களே பாருங்கள், கணவர் வேலைக்கு போ போயிட்டு இருக்கும்போது நம்மளும் வேலை பார்த்தாலும் சரிதான், நம்ம கொடுக்குற காசை வந்து ஒரு மதிப்பாகவே அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அவர் வந்து ஃபேமிலியில் வந்து மற்ற செலவை பார்த்துக்கிட்டாலும் வீட்டு செலவை ஃபுல்லாக நம்ம காசுலேயே நம்ம செஞ்சாலும் அதை வந்து அதாவது மாமியாரும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க, கணவரும் எடுத்துக்கிற மாட்டார். வீட்டுக்காரர் வந்து ஒரு நாளைக்கு இரநூறுவா கொடுத்தாலும் அந்த இப்போ உள்ள விலைவாசிப்படி நம்ம எல்லாம் வாங்கி சமையல் செஞ்சு குழந்தைங்கள் செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு மிச்சம் பண்ணி நம்ம காசை வச்சு அவரோட அர்ஜென்ட்டுக்கு நம்ம கொடுத்து பாருங்க, அப்போ கூட அவர் வந்து அதை பாராட்ட மாட்டார். இது வந்து ஏன் காசு தானே அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போவாருங்க. மாமியாரை பாருங்க, எப்போவுமே நம்ம வலியும் வேதனையவும் அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்துக்கவே கூடாதுங்க. அதை வந்து அவங்க பார்க்குற கண்ணோட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்ப்பாங்க. இப்போ வந்து நம்ம பிரசவ வலியை சொல்லுங்கள், நம்ம அம்மாட்ட அந்த வலியை சொன்னால் நம்ம வேதனையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து நம்மளை அனுதாபப்படுவாங்க. அதுவே மாமியார்கிட்ட சொல்லி பாருங்களேன், அவங்க சொல்லுவாங்க, நான்லாம் வயக்காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்ததே இத்தனை குழந்தைகளை பெற்றேன் அப்படிம்பாங்க. அப்போ வந்து நம்ம சொல்கிற வலி வந்து ஒன்று தான், அந்த பிரசவ வலி. அதை பார்க்குற வந் நம்ம மாமியாருக்காக இருக்கட்டும், அவங்க ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க, நாத்தனாமாரும் மாமியாரும். அதுவே அந்த மாமியார் வந்து அவங்க பொண்ணு வந்து வேதனைப்பட்டிருக்கிறத வந்து பெருசாக சொல்லுவாங்க, மருமக வேதனை அவங்களுக்கு தெரியாது. அப்படி அப்படிதாங்க. இதுவே நம்ம ஒரு பிரச்சனையை போய் நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட நம்ம சொல்கிறோம்னு வைங்களேன், அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. ஒருத்தவங்க சொல்லுவாங்க பாவப்படுவாங்க, இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க அதை போய் நக்கலாக நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு போவாங்க. அதனால தான் நம்மளோட தோல்வியையும் வெற்றியையும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்கிற வேண்டிய அவசியமே இல்லை தோழிகளே. அப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சுயமரியாதையை நம்ம எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது. சரி, வீட்டில் பேசுகிறாங்க பக்கத்தில் பேசுகிறாங்க பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம மனசுக்கு நம்மளாக உழைச்சி கொஞ்சம் காசு சே சேமிக்கும்போது அது சந்தோஷத்தை தருங்க.
சொல்கிறீங்களே தோழியே.
முதலீடு இல்லாமல் நாங்கள் எப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, என்னோடய முதலீடு எவ்வளோ தெரியுமா? என்னோடய தையல் மிஷினு ரொம்ப பழைய மிஷினுங்க. ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு தையல் மிஷின் வாங்கி ஒரு ஐயாயிரரூவா அட்வான்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கடை வாடகை, இவ்வளோ தாங்க என்னோடய முதலீடு. அந்த கடையில் வச்சு தான் நான் இப்போ ஓரளவு திருப்தியாக சம்பாரித்து நான் நிம்மதியாக இருக்கேன். எப்போவுமே வெற்றிக்கு வந்து முயற்சி தான் முக்கியம்.
முயற்சி திருவினையாக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தோழிகளே. கண்டிப்பாக இது உங்களுக்கு நடந்திருந்தால், நான் சொன்னதெல்லாம் நடந்திருந்தால் எனக்கு க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.